ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். வருகிற ஜூலை எட்டு செவ்வாய்க்கிழமை என்று பிரதோஷமானது நடக்கின்றது. இந்த பிரதோஷ நாளில் எப்பொழுதெல்லாம் பிரதோஷம் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு நாம் செல்வது வழக்கம். அப்படி சிவன் கோவிலுக்கு சென்று நாம் செல்லும் பொழுது மிகவும் சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். எந்தவித அசைவத்தையும் நாம் உட்கொள்ளவே கூடாது. சிவன் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தெய்வமாக கருதப்படுகிறது. மகாபெரிவா அவர்கள் குலதெய்வத்தைப் போலதான் இந்த சிவபெருமானும். எனவே சிவபெருமானுக்கு நீங்க அவ்வளவு முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாம சிவன் கோவிலுக்கு சென்று உங்களால் முடிந்த அளவிற்கு விபூதியையும் விபூதியையும் அதனுடன் சேர்த்து வில்வ இலைகளையும் நீங்க சிவன் கோவிலுக்கு தானமா வாங்கி கொடுக்கணும். தானமா வாங்கி கொடுத்து விட்டு அதற்கு அப்புறமாக நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், இந்த ஒரு மந்திரத்தை நாம நூத்தி எட்டு முறைகள் கூற வேண்டுமா. அதுவும் சிவனை நினைத்து சிவனை வழிபடுவதற்காக பிரதோஷ நாட்கள்ல இந்த ஒரு மந்திரத்தை சிவன் கோவிலே வச்சு நம்ம கூறணும் அப்படின்னா அதிகப்படியான அளவுக்கு நமக்கு நன்மைகளானது ஏற்படுமாம். இதனால நமக்கு இருக்கக்கூடிய எந்த விதமான சாபமாக இருந்தாலும் நீங்கிவிடுமாம். முக்கியமாக திருமண தடையாக இருக்கலாம், குடும்பத்துல தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், தொழில் ரீதியான பிரச்சனைகள், எதிரிகள் ரீதியான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பிரதோஷ நாளில் சிவனை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை நூத்தி எட்டு முறைகள் நீங்கள் கூற வேண்டும். பிரதோஷமானது பொதுவாகவே மாலை நேரம் நாலு முப்பது மணியிலிருந்து மாலை ஆறு முப்பது மணி அளவு தான் நடக்கும். அதிகபட்சம் இரண்டு மணி நேரம் மட்டுமே நீங்கள் சிவன் கோவிலுக்கு சென்று, அதுவும் மாதத்தில் இரண்டு முறை வருகின்றது பிரதோஷமானது. அந்த இரண்டு நாட்களில் ஏதாவது ஒரு நாளாவது நீங்கள் கட்டாயம் செல்லுங்கள். சென்று உங்களால் முடிந்த பிரசாதத்தை நீங்கள் சிவன் கோவிலில் வருகின்ற பக்தர்களுக்கு நீங்கள் அளிக்கலாம். அப்படி அளித்து விட்டு அதற்கப்புறமாக நாம இந்த ஒரு மந்திரத்தை கட்டாயம் கூறணும். சிவனுக்கு அர்ச்சனை செய்து கொண்டிருக்கும் பொழுது நாம சிவ புராணங்களையும் இந்த ஒரு மந்திரத்தையும் கூறுவதனால அதிக அளவுல நமக்கு நன்மைகள் நடக்கும். அதுவும் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம நூத்தி எட்டு முறைகள் எந்த ஒரு தடைகளுமே இல்லாம கூறலாம். மந்திரத்தை நம்ம சொல்கின்ற பிழையானது தவறாக இருந்தால் அதனால் எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. கூறிக்கொண்டு இருக்கும் பொழுதே அருகில் இருப்பவரிடம் பேசுவது, வேறு ஏதாவது ஒரு சிந்தனைகள் இருப்பது போன்ற செயல்களில் நீங்கள் ஈடுபட்டீர்கள் என்றால் இதனுடைய சக்தியானது முழுமையாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பே கிடையாது. எனவே இதனை நீங்கள் நூத்தி எட்டு முறைகள் கூறும் வரை உங்களுடைய கண்களை மூடிக்கொண்டு கூறினாலும் பரவாயில்லை, அல்லது திறந்து இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் ஒரு பேப்பரிலோ மொபைலில் ஸ்கிரீன்ஷாட்டோ எடுத்து வைத்தாலும் பரவாயில்லை, அது உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றது. ஆனால் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் நூத்தி எட்டு முறைகள் கூற வேண்டும். அப்பொழுது எந்த விதமான தடங்கல்களும் இல்லாமல் நீங்கள் கூறிவிட்டீர்கள் என்றால் அதிக அளவிற்கு உங்களுக்கு நன்மைகளானது நடக்க வாய்ப்புகளானது இருக்கின்றதாம். எனவே தவறாமல் இதை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் மென்மேலும் நீங்கள் உயர வாய்ப்புகளானது அதிகமாகவே இருக்கின்றது. அது என்ன மந்திரம் என்பது காண்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். இதுதான் அந்த சிவனுக்குரிய மந்திரம். சிவனின் காயத்ரி மந்திரத்தை அதுவும் நாம் பிரதோஷ நாட்களில் கூற வேண்டுமாம். அப்படிப்பட்ட காயத்ரி மந்திரத்தின் சக்தி அந்த பிரதோஷ நாட்களில் கூறுவதனால் நாம் நினைத்த காரியங்களும் நமக்கு வேண்டிய காரியங்களும் கட்டாயம் நடந்துவிடுமாம். அந்த ஒரு மந்திரம் இதுதான். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். இதுதான் அந்த ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் நூற்றி எட்டு முறைகள் சிவபெருமானை நினைத்து சிவபெருமானின் பாதத்திற்கு, அதாவது சிவபெருமானின் கோவிலில் வைத்து கூறுங்கள். கட்டாயம் உங்களுக்கு அதிக அளவிற்கு நன்மைகளானது நடக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் இந்த செயலை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களையும் பிரதோஷ நாட்களில் முடிந்தால் கோவிலுக்கு சென்று இதனை கூறி வர சொல்லுங்கள். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் உங்களுடைய வீட்டிலே சிவனுடைய உருவகப்படத்தை வைத்து ஒரு விளக்கை ஏற்றி சிவனுக்கு நீங்கள் இதனை கூறி வாருங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். மறக்காமல் நமது மகா பெரியவா சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.